ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் பிறசமய தூடணம் எனும் தலைப்பில் எட்டாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் மனிதராகிய நாம் சமய மயக்கத்தில் மூழ்கி என்னவெல்லாம் சங்கடம் அனுபவிக்கிறோம் என்பதை தெளிவுபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். அண்ணலை நாடிய ஆறு சமயமும் விண்ணவராக விரும்பியே முன்னின்று அழியும் முயன்றிலர் ஆதலால் மண்ணின்று ஒழியும் வகையறியாரே. அண்ணலை நாடிய ஆறு சமயமும், இங்கே அண்ணல் என்று கூறப்படுவது பரம்பொருளான சிவபெருமான். இறைவனை அடைய விரும்பிய ஆறு வகை சமயங்களை சார்ந்தவர்களும், அதாவது மனிதர்களாகிய நாம், விண்ணவராக விரும்பியே வானுலக தேவர்களைப் போல் ஆகிவிட வேண்டும் என ஆசைப்பட்டு மயங்கி அழிகின்றோம். முன்னின்று அழியும் முயன்று இலர் ஆதலால் அவர்களுக்குள்ளேயே இருந்து அவர்களை இறைவழி செல்லவிடாது தடுக்கும் மன அழுக்குகளை போக்கிக் கொள்ள அவர்கள் முயற்சிப்பதே இல்லை. இதனால் மண்ணின்று ஒழியும் வகையறியாரே. எனவே அவர்கள் துன்பப் பிறப்புக்கு காரணமான பூவுலகை விட்டு போகும் வழி அறியாதிருக்கின்றார் என்று சமய மயக்கத்தின் சங்கடத்தை கூறுகிறார். இதைத்தான் அவர் அண்ணலை நாடிய ஆறு சமயமும் விண்ணவராக மிகவும் விரும்பியே முன்னின்று அழியும் முயன்றிலர் ஆதலால் மண்ணின்று ஒழியும் வகையறியார்களே. இறைவனை அடைய விரும்பியே ஆறு சமயங்களை சார்ந்தவர்கள், அதாவது மனிதராகிய நாம், வானுலக தேவர்களைப் போல் ஆகிவிட வேண்டும் என ஆசைப்பட்டு மயங்கி அழுகின்றோம். நமக்குள்ளே இருந்து அவர்களை இறைவழி செல்ல விடாது தடுக்கும் மன அழுக்குகளை போக்கிக் கொள்ள நாம் முயற்சிப்பதில்லை. அதனால்தான் நாம் துன்பப்பிறப்புக்கு காரணமான பூவுலகை விட்டு போகும் வழியை அறியாதிருக்கிறோம் என்று நாம் சமய மயக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.